நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தைப்பூச இருமுடி விழா துவங்கியது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் ஆண்டுதோறும் ஒரு மாத காலம் பெண்கள் மற்றும் ஆண்கள், குழந்தைகள் உட்பட பலர் மாலை அணிந்து இருமுடி எடுத்து கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி ஜனவரி இறுதி வரை நடைபெறும் இந்த விழாவிற்கு நீலகிரி மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் செல்வது வழக்கம். இந்த நிலையில் குன்னூர் ரேலி காம்பவுண்ட் பகுதியில் உள்ள ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தில் சிறப்பு பூஜைகளுடன் மாலை அணியும் விழா நடைபெற்றது. இதனை மன்ற தலைவி பிரபாவதி துவக்கி வைத்தார். வரும் 22ஆம் தேதி வரை இங்கு ஒவ்வொரு நாளும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தி மாலை அணியும் விழா நடைபெறுகிறது. இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் கடைபிடித்து வருகின்றனர். இவர்கள் வரும் 23ஆம் தேதி இருமுடிகளை ஏந்தி புறப்பட்டு வரும் 26ஆம் தேதி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் சென்று நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இந்த ஆண்டு பஸ்ஸில் பயணம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் 5 நாட்களுக்கும் குடிநீர் மற்றும் அறுசுவை அன்னதானம் வழங்க மன்றம் ஏற்பாடு செய்துள்ளது.
இவங்களுக்கு இதா போடு, இவங்களுக்கு பட்டையா போடு.
ஆண்டி, சந்தனம் வந்துச்சா? வரலையா?
மஞ்சள், சந்தனம், தேங்காய்.
தேங்காய் வரல.